மூன்று கடல்களும் சங்கமிக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான பத்து இடங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். பத்தாவதா நம்ம பார்க்க போறது பட்டக்கோட்டை. பதினெட்டாம் நூற்றாண்டுல திருவாங்கூர் மன்னர்களால கட்டப்பட்ட இந்த கோட்டை கடற்கரை ஓரமாவே அமைஞ்சிருக்கு. கன்னியாகுமரியில இருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்திலேயே இது இருக்கு. ஒன்பதாவதா நம்ம பார்க்க போறது முப்பந்தல் விண்ட் ஃபார்ம். ஆரல்வாய் மொழி பக்கத்துல இருக்கிற இந்த இடத்துலதான் தமிழ்நாட்டோட பெரிய காற்றாலை அமைஞ்சிருக்கு. இங்க மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட விண்ட் மில்ஸ் இருக்கு. எட்டாவதா நம்ம பார்க்க போறது லெமூர் பீச். வெள்ளை நிற மணல் திட்டுக்கள் கொண்ட அமைதியான இந்த பீச்ல இருந்து சன்ரைஸ் அண்ட் சன்செட் பாக்குறது ரொம்பவே அழகா இருக்கும். ஏழாவதா நம்ம பார்க்க போறது சுசீந்திரம் தாணுமாலயம் கோவில். கன்னியாகுமரியில இருந்து பதினோரு கிலோமீட்டர் தூரத்திலே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கிற முக்கியமான ஆன்மீக ஸ்தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. ஆறாவதா நம்ம பார்க்க போறது சித்தரால் ஜெயின் கோவில். ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோவில்ல நிறைய கல்வெட்டுகளும் சமண படுக்கைகளும் காணப்படுது. இப்போ இது ஏஎஸ்ஐயோட கண்ட்ரோல்ல இருக்கு. ஐந்தாவதா நம்ம பார்க்க போறது திற்பரப்பு அருவி. ஐம்பது அடி உயரமும் முன்னூறு அடி அகலமும் கொண்ட இந்த ஃபால்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ண ஒரு நல்ல ஸ்பாட்டா இருக்கும். வருடத்துக்கு ஏழு மாதங்களுக்கு மேல இங்க தண்ணி வருது. நான்காவதா நம்ம பார்க்க போறது மாத்தூர் தொட்டிப்பாலம். ஏசியால இருக்கிற உயரமான மற்றும் நீளமான தொட்டிப்பாலமா இதுதான். நூத்தி பதினைந்து அடி உயரமும் ஒரு கிலோமீட்டர் நீளமும் கொண்ட இந்த பாலம் பரளியாறு மேல கட்டப்பட்டிருக்கு. மூன்றாவதா நம்ம பார்க்க போறது பகவதி அம்மன் கோவில். இந்த அம்மனை தேவி கன்னியாகுமரின்னு மக்களால அழைக்கப்படுது. இந்த மாவட்டத்துக்கு பெயர் வந்ததே இந்த அம்மனாலதான். மூன்று கடல் சங்கமிக்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற இந்த கோவில் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல ஒண்ணு. இரண்டாவதா நம்ம பார்க்க போறது பத்மநாபபுரம் அரண்மனை. நானூறு ஆண்டுகள் பழமையான இந்த அரண்மனை ஏசியால இருக்கிற மிகவும் பெரிய மரத்தால் செய்யப்பட்ட அரண்மனைன்னு சொல்லப்படுது. இது மொத்தம் ஆறு புள்ளி அஞ்சு ஏக்கர் அளவுல கட்டப்பட்டு இருக்கு. இங்க சிக்கலான மர வேலைப்பாடுகளும் சிறப்பான சிற்பங்களும் நிறைய காணப்படுது. இந்த அரண்மனை தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தாலும் இது கேரள அரசோட கண்ட்ரோல்ல இருக்கு. முதலாவதா நம்ம பார்க்க போறது விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலை. விவேகானந்தர் பாறை மேல அமர்ந்து தியானம் செஞ்சதை நினைவுபடுத்துற விதமா தான் இந்த மணிமண்டபம் கட்டப்பட்டிருக்கு. இதுக்கு பக்கத்திலேயே நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரம் கொண்ட பிரம்மாண்டமான திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. கன்னியாகுமரியில இருந்து விவேகானந்தர் சிலைக்கு போட் மூலமா தான் போக முடியும். இப்ப தமிழ்நாடு அரசால விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடையில கிளாஸ் பிரிட்ஜ் அமைக்கப்பட்டிருக்கு. தற்போதைக்கு இந்தியால கடல் மேல கட்டப்பட்ட ஒரே கிளாஸ் பிரிட்ஜ் இதுதான். நான் சொன்ன பிளேசஸை தவிர வேற ஏதாவது பிளேசஸ் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.